வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். லிட்டோ எரிவாயு விலை குறித்து வெளியான தகவல். இளைஞர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, வைத்தியர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. தொழிலாளர்களின் சம்பள உயர்வு குறித்து விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அனர்த்த கொடுப்பனவுகள் புதிய வழிகாட்டல் வெளியீடு. ஜனவரி 12ஆம் தேதி வரை யாழிற்கு ஆபத்து, எச்சரிக்கும் நாகமுத்து பிரதீபராஜா. பிரதமர் உடனடியாக பதவி விலக வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கோரிக்கை. நாளை பிற்பகல் கரையை தொடுகிறது தாழமுக்கம், மீனவர்களுக்கு கடும் எச்சரிக்கை. சமூக ஊடக மோசடிகளை தடுக்க புதிய விசேட வேலைத்திட்டம். 2026 ஜனவரி மாதத்திற்கான லிட்ரோ எரிவாயு விலையில் எவ்வித மாற்றமும் செய்யப்படாது என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. உலக சந்தையில் எரிவாயுவின் விலையில் சற்று அதிகரிப்பு ஏற்பட்டிருந்த போதிலும் நுகர்வோரின் நலன் கருதி விலையை அதிகரிக்காமல் இருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஜனவரி மாதத்திலும் பழைய விலையிலேயே எரிவாயு சிலிண்டர்களை கொள்வனவு செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 12.5 கிலோகிராம் நிறையுடைய எரிவாயு சிலிண்டரின் விலை 3690 ரூபாவாகவும், 5 கிலோகிராம் நிறையுடைய எரிவாயு சிலிண்டரின் விலை 1482 ரூபாவாகவும், 2.3 கிலோகிராம் நிறையுடைய எரிவாயு சிலிண்டரின் விலை 694 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கடந்த நவம்பர் மாதமும் லிட்ரோ எரிவாயு விலையில் எவ்வித திருத்தமும் மேற்கொள்ளப்படவில்லை. எனினும் லேப்ஸ் எரிவாயு நிறுவனம் ஜனவரி 2ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அதன் உள்நாட்டு எரிவாயு விலையை அதிகரிப்பதற்காக அந்நிறுவனம் அறிவித்திருந்தது. அதன்படி 12.5 கிலோகிராம் நிறையுடைய சிலிண்டரின் விலை 150 ரூபாவினால் அதிகரித்து 4250 ரூபாய் என்ற புதிய விலையில் விற்பனை செய்யப்படும். 5 கிலோ எரிவாயு சிலிண்டர் 65 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு 1710 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டுக்கு புதிதாக இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள் பாவனையால் இளைஞர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் சங்கிலிகளை சுத்தம் செய்யும் போது விரல்கள் உடைந்து நாளாந்தம் 5க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு வருகை தருவதாக அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் கஜான் ஏகநாயக்க தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். குறித்த மோட்டார் சைக்கிள்களின் சங்கிலிகள் வெளியில் தெரியும் வகையில் உள்ளன.
மேலும் விற்பனை பிரதிநிதிகள் 2 வாரங்களுக்கு ஒரு முறையாவது சங்கிலியை சுத்தம் செய்ய அறிவுறுத்தியதாக பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் தெரிவித்தனர். எனினும் இளைஞர்களின் கைகளின் விரல்கள் துண்டிக்கப்பட்டாலோ அல்லது நசுக்கப்பட்டாலோ அவற்றை மீண்டும் இணைக்க முடியாது. பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை மூலம் கூட பாகங்களை அவற்றின் முந்தைய நிலைக்கு மீட்டெடுக்க முடியாததால் விலை மதிப்பற்ற இளம் உயிர்களின் எதிர்காலம் அழிக்கப்படுவதாக வைத்தியர் சுட்டிக்காட்டியுள்ளார். மோட்டார் சைக்கிள்களின் சங்கிலிகளை மீண்டும் சுத்தம் செய்வதன் மூலம் இந்த விபத்துகள் நிகழ்ந்துள்ளதாகவும், இந்த விபத்து காரணமாக கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மட்டுமல்ல வெளி மாகாணங்களில் உள்ள மருத்துவமனைகளுக்கும் நோயாளிகள் வரும் நிலை அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மோட்டார் சைக்கிள் விபத்துகளை தடுக்க பாதுகாப்பான முறைகளை பயன்படுத்த வேண்டும் என்றும் வைத்திய நிபுணர் ஹயான் ஏகநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சம்பள உயர்வு தொழிலாளர்களுக்கு பாகுபாடின்றி வழங்கப்பட வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் தொழில் அமைச்சின் அமைச்சக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதன்போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தோட்ட தொழிலாளர்களுக்கான இம்மாத சம்பள உயர்வு 400 ரூபாய் அடுத்த மாதம் வழங்கப்பட உள்ளது. இதனையிட்டு மகிழ்ச்சி. அப்படி அது வழங்கப்படும் போது 3 அரசாங்க பெருந்தோட்ட நிறுவனங்கள், 22 தனியார் தோட்ட நிறுவனங்கள், சிறு தோட்ட உரிமையாளர் தோட்டங்கள், தனியார் சிறு தோட்டங்கள் ஆகிய 4 பிரிவு தோட்டங்களில் தொழில் புரியும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் இந்த சம்பள உயர்வு கிடைக்க வேண்டும். கடந்த வரவு செலவு திட்ட இரண்டாவது வாசிப்பின் போது அரசுக்கு ஆதரவாக தமிழ் முற்போக்கு கூட்டணி எம்பிக்கள் வாக்களித்தோம். அப்போது இதனை சொல்லித்தான் நான் வாக்களித்தேன். இப்போதும் அதையே இங்கு தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன் என குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தில் தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, மனோ கணேசன், திகாம்பரம், கலைச்செல்வி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இது தொடர்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஊடக செயலகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட திகாம்பரம் எம்பி அரசின் 200 ரூபாய் கிடைக்கும் என எண்ணுகின்றேன். ஆனால் கம்பெனி தோட்டங்களில் இப்போதே தொழிலாளர் கொண்டுவர வேண்டிய கொழுந்து நிறைவு தொடர்பில் சர்ச்சை எழுந்துள்ளது. வழமை விட அதிக நிறை கொண்டு வர வேண்டும், இல்லாவிட்டால் முழு நாள் சம்பளம் தர மாட்டோம் என்று இப்போதே கம்பெனிகள் தொழிலாளர்களிடம் கூறத் தொடங்கிவிட்டன. இதை அரசு கவனத்திற்கு எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் சொந்த சம்பள உயர்வை 400 ரூபாய் கிடைக்காது என்றும் கூறினார். இதேவேளை மீண்டும் கருத்து கூறிய மனோ கணேசன் எம்பி, எல்லா காலத்திலும் எல்லா பிராந்தியத்திலும் ஒரே மாதிரியான கொழுந்து கிடைப்பதில்லை. ஆகவே அதை வைத்துக்கொண்டு நிறுவனங்கள் சம்பளத்தை குறைத்து வழங்கி விளையாடாமல் கண்காணிப்பது அரசின் பணியாகும். அதை இந்த தொழில் அமைச்சு, குறிப்பாக அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோர் கவனத்தில் எடுப்பார்கள் என நம்புகின்றேன் என்றும் அவர் கூறியுள்ளார்.
புகையிலை மற்றும் சிகரெட் பாவனை காரணமாக இலங்கையில் வருடாந்தம் சுமார் 22,000 உயிரிழப்புகள் பதிவாகினதாக மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏற்படும் அனைத்து இறப்புகளில் 83% தொற்று அல்லாத நோய்களால் ஏற்படுகின்றன. இந்த இறப்புகளின் செல்வாக்கு செலுத்தும் 4 பிரதான காரணிகளில் புகையிலை பயன்பாடு ஒன்றாகும் என மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையில் சுமார் 1.5 மில்லியன் பெரியவர்கள் புகைப்பிடிப்பு பழக்கத்திற்கு அடிமையாகியுள்ளனர். அதே நேரம் உலகளவில் ஒவ்வொரு 6 நொடிக்கும் புகையிலை பயன்பாடு காரணமாக ஒரு இறப்பு பதிவாகுவதாக புகையிலை மற்றும் மதுபானம் தொடர்பான தேசிய அதிகார சபையின் தலைவர் வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அனர்த்தங்களினால் சேதமடைந்த வீடுகளை நிர்மாணிப்பதற்கும் மற்றும் மண் சரிவு அபாயமுள்ள வீடுகளுக்கான கொடுப்பனவுகளை வழங்குவதற்குமான வழிகாட்டல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட அவசர அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கையை வழமைக்கு கொண்டு வருவதற்காக இந்த வழிகாட்டல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்நிலையில் 2025 12 5 திகதியிடப்பட்ட வரவு செலவு திட்ட சுற்றறிக்கையின் இலக்கம் 8/2025 மற்றும் 2025 12/20 திகதியிடப்பட்ட வரவு செலவு திட்ட சுற்றறிக்கையின் இலக்கம் 8/2025 ஆகியவற்றின் ஊடாக முன்மொழியப்பட்ட வலுவூட்டல் திட்டத்தின் கீழ் வீட்டு சேதங்களுக்கான கொடுப்பனவுகளை மிகவும் வினைத்திறனாகவும் பயனுள்ளதாகவும் வழங்குவதற்கான அறிவுறுத்தல்கள் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் 2025 நவம்பர் 21 திகதி முதல் டிசம்பர் 31 திகதி வரை நிலவிய அனர்த்தம் மற்றும் அதன் பின்னரான அனர்த்த சூழலில் ஏற்பட்ட வீட்டு சேதங்கள் இதற்கு பொருந்தும். கொடுப்பனவுகளை பெறுவதற்கு தேவையான ஆவணங்கள் அனர்த்தங்களினால் அழிவடைந்திருந்தால் அவற்றை இலவசமாக வழங்குவதற்கு பிரதேச செயலாளர் தகுதி வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். ஆவணங்கள் தொடர்பான சிக்கல்கள் எழும்போது கிராமிய மற்றும் பிரதேச அனர்த்த முகாமைத்துவ மற்றும் நிவாரண சேவை குழுக்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் உறுதிப்படுத்தப்பட்ட பிரதிநிதிகள் அல்லது பிற உறுதிப்படுத்தப்பட்ட ஆவணங்களை கொண்டு கொடுப்பனவுகளை செலுத்த முடியும். அல்லது ஆவணங்களின் பின்னர் சமர்ப்பிக்கும் அடிப்படையில் கொடுப்பனவுகளை மேற்கொள்ளவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அனர்த்த நிவாரணப் பணிகளில் ஈடுபடும் பல்வேறு நிறுவனங்களின் பங்களிப்பு குறித்தும் இதில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. கிராம அனர்த்த முகாமைத்துவ குழு மற்றும் பிரதேச செயலாளருக்கு மேலதிகமாக பின்வரும் அதிகாரிகளுக்கு இந்த நிவாரணப் பணிகளில் பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. அதாவது நிர்வாக கிராம உத்தியோகத்தர், காணி உத்தியோகத்தர், சமூக வலுவூட்டல் உத்தியோகத்தர், வீட்டு வசதி அதிகார சபை பிரதிநிதி, சமூக உத்தியோகத்தர், நகர அபிவிருத்தி அதிகார சபை பிரதிநிதி, வீட்டு வசதி உத்தியோகத்தர், ஏனைய கள உத்தியோகத்தர்கள் என்பன அதிகாரிகளுக்கு இந்த நிவாரணப் பணிகளின் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பொத்துவிலுக்கு தென்கிழக்காக சுமார் 580 கிலோமீட்டரில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மையம் இன்று கிழக்கு மாகாணத்தின் கரையோரத்தை நெருங்க உள்ளதாக பல்கலைக்கழக புவியியல் துறையின் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த 4ஆம் தேதி இந்தோனேஷியாவிற்கு மேற்கு பக்கபலமாக வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக காற்று சுழற்சி உருவாகியது. குறித்த காற்று சுழற்சியானது 6ஆம் தேதி கிழக்கு மாகாணத்தை அடையும் என எதிர்பார்க்கப்பட்ட போதும் அதன் வேகம் குறைவடைந்து தற்போது காற்றழுத்த தாழ்வு மையமாக மாறியுள்ளது. இலங்கைக்கு தென்கிழக்காக பொத்துவிலில் இருந்து சுமார் 550 கிலோமீட்டர் தூரத்தில் காற்றழுத்த தாழ்வு மையம் காணப்படுகின்ற நிலையில் இன்று 8ஆம் தேதி கிழக்கு மாகாணத்தை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அங்கிருந்து வடமாகாணம் ஊடாக மன்னார் வளைகுடா அல்லது இந்தியாவின் டெல்டா பிரதேசம் என அழைக்கப்படுகின்ற பகுதிக்கு செல்வதற்கான பாதை வடக்கு ஊடாகவே நகரவுள்ளது. இலங்கை வரலாற்றில் வடகிழ் பருவக்காற்று காலத்தில் இவ்வாறான காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகினாலும் 21வது தடவையாக இந்த நிலை உருவாக உள்ளது. 2021ஆம் ஆண்டு இவ்வாறான நிலையொன்று வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட போது இது இலங்கையை பாதிப்புக்கு உட்படுத்தாமல் இந்தியாவின் தென்கிழக்கு மாகாணத்தில் அதிகம் பாதித்தது. தற்போது உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மையம் நகரும் பாதை 1906 மற்றும் 1908ஆம் ஆண்டுகளில் உருவான பாதையை ஒத்ததாக அமைந்துள்ளமை சற்று கவனிக்க வேண்டிய விடயம் எனவும் அவர் கூறியுள்ளார். கல்வி அமைச்சரான பிரதமர் ஹருணி அமரசூரிய உடனடியாக பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஹருணி அமரசூரிய கல்வி அமைச்சில் பணியாற்றும் முறைமைகள் தொடர்பில் மக்கள் மத்தியில் கடும் அவமானம் உள்ளது. இவரால் மாணவர்களுக்கான அடிப்படை வசதிகள், நல்ல கல்வித்தரம் மற்றும் ஆசிரியர்களின் நலன் போன்ற அடிப்படை தேவை முழுமையாக புறக்கணிக்கப்படுகின்றது. இந்த நிலைமை அவர் மீதான மக்களின் நம்பிக்கையை இழக்கச் செய்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தாழமுக்கமானது நாளை பிற்பகல் வேளையில் அம்பாந்தோட்டை மற்றும் கல்முனை ஆகிய பிரதேசங்களுக்கு இடைப்பட்ட பகுதிகளினூடாக நாட்டினுள் நுழையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுலா ஹர்னா நாய்க்க தெரிவித்துள்ளார். சீரற்ற வானிலை நிலைமை தொடர்பில் தெளிவுபடுத்தும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இந்த தாழமுக்கமானது தற்போது நாட்டின் கிழக்கு கரையோர பகுதியான பொத்துவிலுக்கு தென்கிழக்கே சுமார் 350 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாழமுக்கம் கரையை நெருங்கி வருவதால் மறு அறிவித்தல் வரை கடற்தொழில் மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு மீனவ மற்றும் கடற்படை சமூகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இணையம் மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் பண மோசடி மற்றும் ஏமாற்று வேலைகளை தடுப்பதற்காக புதிய விசேட வேலைத்திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் வுட்லர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த வேலை திட்டமானது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நேரடி வழிகாட்டலின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்றது. இணைய வழியாக குற்றங்களை கண்டறியும் பொதுமக்கள் இவ்வாறான மோசடிகளில் சிக்காமல் பாதுகாக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். பொலனறுவையில் வீடொன்றில் பெற்றோருக்கு இடையே நடந்த சண்டையின் போது 12 வயது மகள் படுகாயமடைந்துள்ளார். ஹங்கராகுடையில் மனைவியை கத்தியால் தாக்க கணவன் முயற்சித்த போது அது மகளின் தலையில் குத்தியதாக தெரியவந்துள்ளது. இதனால் மகள் படுகாயமடைந்து பொலனறுவை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் சிறுமியின் தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் 4 பிள்ளைகளின் தந்தை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் உத்தியோகபூர்வ கையிருப்பு அதிகரித்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி தரவுகளை வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கடந்த 2025 டிசம்பர் மாத இறுதியில் இலங்கையின் உத்தியோகபூர்வ மொத்த கையிருப்பு 6825 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. இது 2025 நவம்பர் மாத இறுதியில் பதிவான 6034 மில்லியன் டாலர் கையிருப்புடன் ஒப்பிடுகையில் 13.1% அதிகரிப்பாகும். அத்தோடு உத்தியோகபூர்வ கையிருப்பின் முக்கிய அம்சமாக அந்நிய செலாவணி கையிருப்பானது 2025 நவம்பர் மாதத்தில் காணப்பட்ட 5944 மில்லியன் டாலர்களில் இருந்து கடந்த டிசம்பர் மாதத்தில் 6734 மில்லியன் டாலர்கள் வரை 13.3% அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை அரசாங்கம் செவிமடுப்பதில்லை. அரசாங்கம் முறையான திட்டமிடல்கள் இன்றி செயற்படுவதன் மூலம் தனது சொந்த குழியை தானே தோண்டிக் கொண்டிருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ எச்சரித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் செயற்பாடுகள் மற்றும் தனது கட்சியின் எதிர்கால அரசியல் நகர்வுகள் குறித்து பத்திரமுல்லையில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நடந்த நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு வழங்கிய கருத்துக்களில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட தயாரிப்பில் துறைசார் நிபுணர்களின் ஆலோசனைகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தாமல் மற்றும் முறையான பொருளாதார தூண்டுகோள்கள் இன்றி நாட்டை முன்னோக்கி நகர்த்த முடியாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தேர்தல்களை மையமாக கொண்டு உருவாக்கப்படும் தற்காலிக கூட்டணிகள் நிலையற்றவை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஒரு பலமான அரசியல் சக்தியாக மறுசீரமைப்பதே தமது பிரதான நோக்கம். கடந்த காலத்தில் தவறுகள் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு புதிய உத்வேகத்துடன் கட்சியை வழிநடத்தப் போவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
கலாச்சார விழுமியங்களை பாதுகாக்கும் அதேவேளை ஆசியாவின் நவீன பொருளாதார மையமாக இலங்கையை மாற்றுவதே தமது இலக்கு. குறிப்பாக இந்தியா உள்ளிட்ட நாடுகளுடன் பொருளாதார மற்றும் கலாச்சார ரீதியான பிணைப்புகளை வலுப்படுத்துவதன் மூலம் அந்நிய முதலீடுகளை ஈர்க்க முடியும் எனவும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஊடக சுதந்திரம் என்பது பொய்களை பரப்புவதற்கான கருவியாக பயன்படுத்தக்கூடாது. அரசாங்கம் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி எதிர்க்கட்சியினரை அரசியல் ரீதியாக பழிவாங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது. மக்களின் வேதனைகளை உணர்ந்து ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக நின்று அரசாங்கத்தின் தவறுகளை தொடர்ந்தும் சுட்டிக்காட்டப் போவதாகவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழு தலைவர் என கூறப்படும் கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய வழக்கில் கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களின் விளக்கமறியல் காலத்தை ஜனவரி 9ஆம் தேதி வரை நீடிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கின் பிரதான சந்தேக நபரான இஷாரா சவந்தி என்பவருக்கு உதவி ஒத்தாசை வழங்கியமை மற்றும் தங்குமிட வசதி ஏற்படுத்தியமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட நந்தகுமார் தஷி மற்றும் மற்றுமொரு சந்தேக நபர் இதற்கு முன்னர் 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தனர். தடுப்பு காவல் காலம் நிறைவடைந்ததை அடுத்து கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் இரு சந்தேக நபர்களையும் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் முன்னிலைப்படுத்தினர். இதனை அடுத்து சந்தேக நபர்களை ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். 33,076 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஜனவரி மாதத்தின் முதல் 4 நாட்களில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவில் இருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 5065 ஆகும். அத்துடன் ரஷ்யாவிலிருந்து 3948 சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராச்சியத்தில் இருந்து 2914 சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து 2862 சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவிலிருந்து 1790 சுற்றுலா பயணிகளும், போலந்திலிருந்து 1658 சுற்றுலா பயணிகளும், அமெரிக்காவிலிருந்து 1137 சுற்றுலா பயணிகளும் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். கடந்த 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் 23,62,521 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது.
திரிபோஷா உற்பத்திக்கு தேவையான சோளத்தின் தரப்பண்பை அதிகரிப்பதற்கும் மற்றும் திரிபோஷா விநியோகத்தை பலப்படுத்தும் நோக்கில் இலங்கையில் மேம்படுத்தப்பட்ட திரிபோஷா வேலை திட்டத்திற்கான தாங்குதிறன் கொண்ட தரப்பண்புடன் கூடிய சோளத்தை அடிப்படையாக கொண்ட உணவு முறைமையை கட்டியெழுப்புவோம் என்ற கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக உலக உணவு திட்டத்தின் மூலம் கருத்திட்ட முன்மொழி ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. உத்தேச கருத்தின் கீழ் அனுராதபுரம், மொனராகலை மற்றும் பதுளை போன்ற மாவட்டங்கள் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான 7500 சோள செய்கையாளர்கள் அனுகூலங்களை பெற்றுக் கொள்ள உள்ளனர். ஒட்டுமொத்த கருத்திட்டத்திற்கு கொரியா சர்வதேச ஒத்துழைப்பு முகவராண்மை 10 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதி உதவியை வழங்கியுள்ளது. 2025 தொடக்கம் 2029 கால பகுதிகளில் உத்தேச கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கமைய குறித்த கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. லிட்டோ எரிவாயு விலை குறித்து வெளியான தகவல். இளைஞர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, வைத்தியர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. தொழிலாளர்களின் சம்பள உயர்வு குறித்து விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அனர்த்த கொடுப்பனவுகள் புதிய வழிகாட்டல் வெளியீடு. ஜனவரி 12ஆம் தேதி வரை யாழிற்கு ஆபத்து, எச்சரிக்கும் நாகமுத்து பிரதீபராஜா. பிரதமர் உடனடியாக பதவி விலக வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கோரிக்கை. நாளை பிற்பகல் கரையை தொடுகிறது தாழமுக்கம், மீனவர்களுக்கு கடும் எச்சரிக்கை. சமூக ஊடக மோசடிகளை தடுக்க புதிய விசேட வேலைத்திட்டம்.